அன்பாலே, இன்றைய நாளிலே நாம் புனித வெள்ளி என்ற இந்த குட் ஃப்ரைடேவை நாம் கொண்டாட இருக்கிறோம். இந்த அதிகால வேளையிலே நான் குட் ஃப்ரைடே செய்தியையே நாம் தியானமாக எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி இன்றைக்கு நான் உங்கள் மத்தியில் அந்த புது கவிதை வாசித்து அதனுடைய அர்த்தத்தை, ஏழு வார்த்தையினுடைய அர்த்தத்தை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபித்து முடிக்க இருக்கிறேன். அன்பாலே, இன்றைய நாளிலே நாம் தியானத்திற்கு இந்த புனித வெள்ளியாய் இருக்கிறதுனால சிலுவையிலே ஆண்டவர் முன்மொழிந்த அந்த ஏழு வார்த்தைகளை கூறி அதை தியானம் செய்வோம். ஷார்ட்டா, ரத்தன சுருக்கமாக ஒரு கவிதை நடையில அதை நான் எழுதியிருக்கிறேன். அதை படித்து விட்டு அதை நான் வியாக்கியானம் பண்ணுகிறேன். அதை நீங்கள் அதிலிருந்து நாம் அதை தியானிக்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். புனித வெள்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி புனித வெள்ளியின் புது கவிதை. இந்த கவிதையினுடைய தலைப்பு என்ன அப்படின்னாக்கா, சிலுவை நாதரும் சிந்திய வார்த்தையும். சிலுவை நாதரும் சிந்திய வார்த்தையும். பிதாவே மன்னியும் என்று சொல்லி சத்துருவையும் சிநேகி சிநேகி என்கிற சத்தியத்தை தன் வாழ்வில் கடைபிடித்து சென்றவரே. பிதாவே மன்னியும் என்று சொல்லி சத்துருவையும் சிநேகி என்று சொல் என்கிற சத்தியத்தை தன் வாழ்வில் கடைபிடித்து சென்றவரே. பரதேசியில் இருப்பாய் என்று சொல்லி பாவியை நேசித்து பாவத்தை வெறுப்பேன் என்பதை பாரறிய செய்தவரே. பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி பாவியை நேசித்து பாவத்தை வெறுப்பேன் என்று என்பதை பாரறிய செய்தவரே. அதோ உன் தாய், அதோ உன் மகன் என்று சொல்லி அடுத்தவர்களை அன்பு செலுத்த செலுத்து என்கிற ஆழமான சத்தியத்தை உலகம் புரிய வைத்தவரே. அதோ உன் தாய், அதோ உன் மகன் என்று சொல்லி அடுத்தவர்களை அன்பு செலுத்து என்கிற ஆழமான சத்தியத்தை உலகம் புரிய வைத்தவரே. ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி பாவத்தின் அகோரத்தால் மைந்தன் என்று பாராமல் பரிதபிக்க விட்டதை வெளிப்படையாக விவரித்தவரே. ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி பாவத்தின் அகோரத்தால் மைந்தன் என்று பாராமல் பரிதபிக்க விட்டதை வெளிப்படையாக விவரித்தவரே. தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆத்தும தாகத்தை அனைவரும் பெற வேண்டி ஆன்மீக பாரத்தை நாம் சுமக்க சொன்னவரே.
தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆத்தும தாகத்தை அனைவரும் பெற வேண்டி ஆன்மீக பாரத்தை நாம் சுமக்க சொன்னவரே. முடிந்தது என்று சொல்லி முடிவில்லா பெருவாழ்வு அனைவரும் வாழ ஒரு புது துவக்கத்தை துவங்கினவரே. முடிந்தது என்று சொல்லி முடிவில்லாத பெருவாழ்வு அனைவரும் வாழ ஒரு புது துவக்கத்தை துவங்கினவரே. ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி ஒப்புவித்ததின் உண்மைதனை ஊரறிய உரைத்தவரே. ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி ஒப்புவித்தலின் உண்மைதனை ஊரறிய உரைத்தவரே. உனக்கே நன்றி பல கூறி உயிருள்ள நாள் வரை உன்னதமான உன் வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்ந்திட அருள் புரிந்து ஆசீர்வதிப்பீராக. ஆமேன். இவன் பாஸ்டர் டேவிட் கேசவன், கர்த்தரின் விடுதலை ஊழியங்கள், panruti. உண்மையிலே இந்த ஏழு வார்த்தையில இன்னைக்கு அநேக சத்தியங்கள் அடங்கியிருந்தாலும் ரத்தன சுருக்கமாக ஒரு எக்ஸ்ட்ராக்ட் மாதிரி இந்த கவிதையை உங்களுக்கு கொடுத்துட்டு அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப பிதாவே மன்னியும் என்று நமக்கு இருபத்தி மூணு லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி நாலுல சொல்லியிருக்கிறார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள். அப்ப பாருங்க, அவங்க சிலுவையில அவரை அடித்து சாகடிக்க முற்பட்டவர்களை மன்னியும் என்று சொல்கிறார். அப்ப சத்துருவையும் சிநேகிக்க வேண்டும் என்ற சத்தியத்தை தான் வாழ்க்கையில அவர் முதல் கடைபிடித்து வாழ்ந்தார். இன்னைக்கு அதை தான் நாம கத்துக்கணும். இன்னைக்கு நமக்கு சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன காரியத்தை அவங்க நமக்கு விரோதமா செஞ்சாலும் அவங்கள சத்துருவா பாக்குறோம். ஆனா ஆண்டவர் தன்னுடைய உயிரையே போவதற்கு, ஆஹ் உயிரையே எடுப்பதற்கு அவர்கள் காரணமா இருந்த அந்த அப்படிப்பட்ட சத்துருவை அவர் என்ன செஞ்சாரு? சிநேகித்து மன்னியும் என்று சொன்னார். நம்ம இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? நம்முடைய சத்துருவை நாம எப்படியாக மன்னிக்கிறோம்? அந்த மன்னிக்கிற தன்மையை நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சு வாழ்கிறோமா? கொஞ்சம் யோசிப்போம். அடுத்தது, பரதேசில் இருப்பாய் என்று சொல்லி பாவியை நேசித்து பாவத்தை வெறுப்பேன் என்பதை பாரறிய செய்தவரேனா, அந்த ரெண்டாவது வார்த்தை எங்க இருக்குது அப்படின்னாக்கா அதே லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி மூணுல தான். இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன். அப்ப கள்ளனாகி இருக்கிற ரெண்டு கள்ளன்ல ஒரு கள்ளன் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளல, ஒரு கள்ளன் நீ ஒரு தப்பும் பண்ணல, நீ வந்து இங்க அடிக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப அநியாயமா இருக்குது, அதனால நீ உங்களுடைய ராஜ்யத்துல வரும்போது அடியனை நினைவு கூறுன்னு சொன்ன உடனே இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசில் இருப்பாய் என்று ஆண்டவர் வந்து அந்த கள்ளனுக்கு ஆசீர்வாதம் வழங்கினதை நாம் பார்க்கிறோம். அன்பாலே, இதுல இருந்து நாம என்ன கத்துக்கிறோம்னாக்கா, ஆண்டவர் பாவத்தை வெறுக்கிறாரு, பாவியை நேசிக்கிறார் என்பதை நாம் கற்றுக்கொள்ளணும். அதை தன்னுடைய வாழ்க்கையில அவர் கடைபிடித்து மரண பரியந்தம் அவர் என்ன செஞ்சாரு, அதை கடைபிடித்து வாழ்ந்தார். பாவத்தை தான் நான் வெறுக்கிறேன்னு பாவி அல்ல அப்படின்றத அந்த பாவியாகிய அந்த கள்ளனை தன்னோடு கூட பரதேசில கொண்டு போய் சேர்க்கிற ஸ்லாக்கியத்தை அவனுக்கு கொடுத்தார் என்றால், அதுதான் இங்க சொல்றார், பரதேசில் இருப்பாய் என்று சொல்லி பாவியை நேசித்து பாவத்தை வெறுப்பேன் என்பதை பாரறிய செய்தவரே என்று ரத்தன சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். அடுத்தது என்ன சொல்றாருன்னா, அதோ உன் தாய், அதோ உன் மகன். இது எங்க சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னாக்கா, யோவான் பத்தொன்பதுல இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது. சீஷனை பார்த்து அதோ உன் தாய் என்று சொல்கிறார். அம்மாவை பார்த்து என்ன சொல்றாரு, ஸ்திரியே அதோ உன் மகன் என்று சொல்கிறார். இதுல என்ன நாம கத்துக்கிறோம்? இதுல நிறைய சத்தியம் இருக்குது. ஆனாலும் ரத்தன சுருக்கமா என்ன சொல்றேன், அதோ உன் தாய் அதோ உன் மகன் என்று சொல்லி அடுத்தவர்களை அன்பு செலுத்துகிற செலுத்து என்கிற ஆழமான சத்தியத்தை உலகம் புரிய வைத்தவரே. அதோ உன் தாய் அதோ உன் மகன் என்று சொல்லி அடுத்தவர்களை அன்பு செலுத்த வேண்டும் என்கிற ஆழமான சத்தியத்தை நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாரு அப்படின்றதான் நாம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மையாக இருக்கிறது. அடுத்தபடியா பார்க்கிறோம், ஏன் என்னை கைவிட்டீர் என்று. அது மத்தேயுல இருக்கு. மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறுல பாத்தீங்கன்னா தெரியும். என் ஒன்பதாம் மணி நேரத்துல இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னார். உண்மையிலே இது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய அர்த்தம் இருக்குது, நிறைய விளக்கம் கொடுக்கலாம். இது நான் எக்ஸ்ட்ராக்டா எடுத்து இருக்கிறேன். என்னன்னாக்கா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி பாவத்தின் அகோரத்தால் மைந்தன் என்று பாராமல் பரிதபிக்க விட்டதை வெளிப்படையாக விவரித்தவரே. ஓப்பனா பேசுறார். அந்த பாவத்தின் அகோரம் இன்னைக்கு உலகம் மொத்த உலக மக்களுடைய எல்லாருடைய மீறுதல் பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் அவர் மேல சுமந்ததுங்க. அந்த அதனால அவர் அந்தகாரப்பட்டார் என்று பார்க்கிறோம். அந்தகாரப்பட்டதுனால ஒரு இமைப்பொழுது ஆண்டவர் அவரை கைவிடுகிறார். ஆனால் தான் அந்த க கூக்குரல் எடுக்கிறார், ஏன் என்னை பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. இப்ப பாருங்க, மைந்தன் என்று பாராமல் தன்னுடைய குமாரன் என்று பாராமல் ஆண்டவர் பாவத்தின் அகோரத்தினால் அவரை கைவிடுகிற ஒரு சூழ்நிலை வந்தது என்றால் இன்னைக்கு ஒன்னாலேயும் என்னாலேயும் நம்மளாலேயும் தான், உலக மக்களால தான். ஆனால் தான் அவர் வெளிப்படையா சொல்றாரு, பரிதபிக்க விட்டதை வெளிப்படையாக விவரிக்கிறார். அன்பா இல்லை, இன்னைக்கு வெளிப்படையா யார் சொல்ல முடியும் அதை? உங்களுக்காக எனக்காக இந்த உலக மக்களுக்காக நான் கைவிடப்பட்டேன் என் பிதாவால அப்படின்றார். ஒரு இமைப்பொழுதுதான், நிரந்தரமா கிடையாது. ஆனால் தான் அவரு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்று பார்க்கிறோம். அடுத்தபடியா பார்க்கிறோம், ஐந்தாவது காரியம், அதே லூக்கா யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டுல தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஐந்தாவது காரியம் பாருங்க, அஹ் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆத்தும தாகத்தை அனைவரும் பெற வேண்டி ஆன்மீக பாரத்தை நாம் சுமக்க சொன்னவரே. தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆத்தும தாகத்தை அனைவரும் பெற வேண்டி ஆன்மீக பாரத்தை நாங்கள் சுமக்க சொன்னவரே. இது இருக்கு என்னன்னா பாருங்க, அவர் கடைசி நேரத்துல தாகமா இருந்தாரு. அது வந்து தண்ணி தாகம் தான். பிளட் எல்லாம் போச்சுனாக்கா தண்ணி நாக்கு வறண்டுடும். ஏன்னா அது வந்து பிசிக்கலான பா தாகமா இருந்தாலும் நம்ம ஆவிக்குரிய கண்ணோட்டத்துல அவர் மரிக்கும் பொழுதும் சரி, அவர் உயிர் தெழுந்த இன்னைக்கு உயிரோடு இருக்கும் பொழுதும் சரி, அவருடைய தாகம் எல்லாம் எதுன்னா ஆத்ம தாகம். அவருடைய பாரம் எல்லாம் ஆத்ம பாரம் தான். அவருடைய வேதனை கண்ணீர் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்மாக்கள் மேலதான். இன்னைக்கு அந்த பாரத்தை நீ நானும் சுமக்க வேண்டும் தான் மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இருபத்தி முப்பதுல ஆண்டவர் அழகா சொல்றார், நான் சாந்தமும் மன தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களை இளைப்பார். இன்னைக்கு நம்ம பாரத்தையே நம்முடைய பாரத்தையே நம்ம சுமந்துட்டு இருக்கிறோம் அன்பாவிலே. அதனால்தான் நம்ம வீணா போயிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு கவலைப்பட்டு இருக்கிறோம். ஆண்டவருடைய பாரமாகிய ஆத்ம பாரத்தை நீ நானும் சுமக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு இளைப்பாறுதலை ஆண்டவர் கட்டளை இடுகிறார் என்று பார்க்கிறோம். அன்பாவிலே, அந்த ஆத்ம பாரத்தை சுமக்கிற ஒரு விசுவாசியா நாம நாம மாற வேண்டும் என்றதுதான் இந்த தாகமாய் இருக்கிறேன் என்ற இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உலகத்துக்கு சொன்னது என்னன்னாக்கா, ஆத்ம தாகத்தை அனைவரும் பெற்று அனைவரும் அந்த பாரத்தை சுமக்க வேண்டும் என்பதை சொல்லாம சொல்லிட்டு போனார் அன்பாவிலே. அடுத்தது படிக்கிறோம், அடுத்தது பார்க்கிறோம் ஏழாவது இது ஆறாவது காரியம், முடிந்தது என்று. அது யோவான் பத்தொன்பது முப்பதுல தான் இருக்கிறது. இயேசு காடியை வாங்கிய பின்பு முடிந்தது என்று சொல்லி தலை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். அப்ப முடிந்தது என்று சொல்லிட்டார். அப்ப பாருங்க, முடிந்ததுன்னு சொன்ன உடனே அதுல நான் எழுதுறேன், முடிந்தது என்று சொல்லி முடிவில்லா பெருவாழ்வு வாழ வாழ்வு அனைவரும் வாழ ஒரு புது துவக்கத்தை துவங்கினவரே. முடிந்தது என்று சொல்லி முடிவில்லா பெருவாழ்வு அனைவரும் வாழ ஒரு புது துவக்கத்தை துவங்கினவரே. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய வாழ்க்கையில அவர் பிதா சொன்ன அத்தனை வேலையும் கரெக்டா செய்து முடிச்சிட்டு தான் டெஸ்ட்ராய் அப்படின்னு ரோம கிரேக்கத்துல இருக்குது, முடிந்தது என்று கத்தினார். அந்த அதுக்கு பெரிய விளக்கம் கொடுக்கலாம். நான் எபிரேய படிக்கிறதுனால அதுல நிறைய விளக்கங்கள் எனக்கு தெரியும், நான் கொடுத்திருக்கிறேன். ஆனா இந்த முடிந்தது என்ற காரியத்துல நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம என்ன கத்துக்கொள்றோம்னாக்கா, அவருக்கு முடிச்சிட்டாரு, செய்து முடிச்சிட்டாரு, நமக்கு ஒரு புது துவக்கத்தை கொடுத்திருக்கிறார். என்ன துவக்கம்னா, நித்தியத்துல நீ போய் வாழணும்னா பிதா எனக்கு சொல்லி கொடுத்த அத்தனை காரியத்தை நான் செய்து முடித்தது போல நான் உனக்கு சொல்லி கொடுத்த அத்தனை காரியத்தையும் என்னுடைய சித்தத்தின்படி நீ செய்து முடித்தனா அந்த புது வாழ்வு, அந்த நித்திய வாழ்வை நம்ம பார்க்க முடியும், நித்திய வாழ்வுல நம்ம அவரோடு கூட வாழ முடியும் என்ற புதிய சத்தியத்தை, புதிய துவக்கத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தார். நான் எப்படி என்னுடைய பிதாவுக்கு நான் கீழ்ப்படிந்து எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிந்தது என்று சொல்லி என்னுடைய வாழ்க்கையை நான் முடித்தேனோ, அதே போல என் ஓட்டத்தை முடித்தேனோ, அதே போல நீயும் என்னுடைய சித்தத்தின்படி என்னுடைய விருப்பத்தின்படி நீ வாழ்ந்து முடித்தாய் என்றால் நிச்சயமாக அந்த பெருவாழ்வு, நித்தியமான வாழ்வு உனக்கு எனக்கு ஆண்டவர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறார். அன்பான்லே, அடுத்தபடியா பார்க்கிறோம் ஏழாவது வார்த்தை. ஏழாவது வார்த்தை லூக்கால இருக்குது. அஹ் லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறு, பிதாவே உம்முடைய கைகளின் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார் என்று அதுல பார்க்கிறோம். ஏழாவது வார்த்தையாக இதுல சொல்றேன், ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி ஒப்புவித்தலின் உண்மைதனை ஊரறிய உரைத்தவரே என்று சொல்லியிருக்கிறேன். ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி ஒப்புவித்தலின் உண்மைதனை ஊரறிய உரைத்தவரே. அது என்னங்க ஒப்புவித்ததின் உண்மை அப்படின்னாக்கா, ஒவ்வொரு யூதர்களும் அனுதினமும் தினமும் வாலிபர்கள் ஆஹ் சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆஹ் அனுதினமும் அவங்க என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய வாழ்க்கைய ஆண்டவர் கையில ஒப்பு கொடுப்பார்களாம். சங்கீதம் முப்பத்தொன்னு ஐந்துல நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். அந்த அடிப்படையில் தான் இவர் ஒப்புவிக்கிறார் என்று அநேக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு யூதனும் தினமும் படுக்க போகும் பொழுது என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்வார்களாம். ஏனென்றால் ஒப்புவிக்கிறேன் என்றால் கொடுத்துட்டு போறது, பத்திரமா வச்சுக்கோ, நான் திரும்பி வந்து வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்றதுதான் அர்த்தம். அது ஆஹ் கிரேக்கத்திலையும் எபிரேயத்திலையும் அப்படிதான் இருக்குது. அதனால இன்னைக்கு ஆண்டவர் திரும்ப வந்து அதை பெற்றுக்கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கையில தான் ஒப்புவிக்கிறார். அதே போலதான் இன்னைக்கு தூங்கும் போது அந்த யூதர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நான் திரும்பவும் எழுந்திருப்பேன் என்ற நம்பிக்கையில கடவுள் கையில ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. அதனால இந்த ஒப்புவித்தல் அப்படின்றது உன்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை நாம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட ஒப்புவிக்க வேண்டும் என்ற அந்த உன்னதமான சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஏன்னா நம்மகிட்ட நத்திங், நம்ம எப்ப வேணாலும் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை திருடுறதுக்கு ஒரு திருடன் ரெடியா இருக்கிறான். அவன் தான் பிசாசு, அவன் தான் திருடுறதுக்கு ரெடியா இருக்கிறான். ஆத்மாவை கொல்லவும் அழிக்கவும் வரானே தவிர வேற எதுக்கும் வரல. ஆனா அவங்ககிட்ட இருந்து நம்ம ஜாகிரதை பாதுகாத்துக் கொள்ளணும்னா அனுதினமும் நம்முடைய ஆவிய ஆண்டவர் கையில நம்ம என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்க வேண்டும் என்ற சத்தியத்தை தான் நாம இன்னைக்கு அவர் ஆண்டவர் உரைத்தது நாம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அன்பாலே, இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை மாத்திரம், இந்த புனித வெள்ளிய வருஷத்துக்கு ஒரு நாள் மாத்திரம் இந்த ஏழு வார்த்தையை நாம தியானிக்கிறது பத்தாது. ஒவ்வொரு நாளும் நாம் இந்த ஏழு வார்த்தையின்படி நடக்க நாம ஒப்பு கொடுக்கணும். அதுதான் சொல்றோம். அஹ் உன்னதமான உன் வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்ந்திட அருள் புரிந்து ஆசீர்வதிப்பீராக. அன்பாலே, இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் இதை கடைபிடித்து வாழ வேண்டிய கடமை ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இருக்கிறது. இன்னைக்கு அதுல நிறைய சத்தியத்தை சொல்லலாம், நிறைய விளக்கம் கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம். அதனுடைய எக்ஸ்ட்ராட்டை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்தபடி நாம நடக்கிறோமா? அன்பாலே, சத்துருவை நேசிக்கிற, சத்துருவை மன்னிக்கிற ஒரு இருதயத்தை ஆண்டவர் கொண்டிருந்தார். அவரை வணங்குற நாம் கொண்டிருக்கிறோமா?
பாவியை வெறுத்து, பாவத்தை வெறுத்து பாவியை நேசிக்கிற ஒரு இருதயத்தை ஆண்டவர் கொண்டிருந்தார். அந்த மாதிரி நாம இருக்கிறோமா? அடுத்தவர்களை அன்பு செலுத்த வேண்டும் என்று உன்னை நேசிப்பது போல் பிறரை நேசி என்ற சத்தியத்துக்கு கீழ்ப்படித ஒரு கிறிஸ்துவலா இருக்கிறோமா? ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி ஆண்டவருடைய பாவத்தை அகோரத்தை நாம நினைத்து பார்த்து எனக்காக சிலுவையில மாண்டேரே என்று சொல்லி அவருக்காக நம்முடைய வாழ்க்கையை தியாகத்தை ஒப்பு கொடுத்தோமா? இன்னைக்கு பாருங்க, தாகமா இருக்கிறேன் என்று சொல்லி ஆத்தும தாகத்தை நமக்குள்ள வைத்துட்டு போனாரு. அந்த ஆத்தும தாகத்தின்படி நடக்கிறோமா? அன்பாலே முடிந்தது என்று சொல்லி அந்த நித்திய ஜீவனை பெறுவதற்கு நாம் வாழ்க்கையில முடிக்க வேண்டிய சத்தியத்தை, முடிக்க வேண்டிய காரியத்தை முடிக்கும்படியாக நமக்கு சொல்லி கொடுத்தது நம்ம அனுதினமும் ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய ஒப்பு கொடுக்கிறோமா? அன்பாலே ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி அந்த ஒப்புவித்தல், என் ஆவி ஆத்துமா சரித்து என்னால முடியல ஆண்டவரே, என் ஆவி ஆத்துமா சரித்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், நீ பாதுகாத்து கொள்ள என்று சொல்லி அந்த ஒப்புவிக்கிற அந்த சத்தியத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம வளர்கிறோமா? அன்பாலே இன்றைக்கு இந்த ஏழு சத்தியத்துல ஆண்டவர் நம்மோடு பேசியிருக்கிறார். இதன்படி நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். அனுதினமும் நம்ம இதன்படி ஜெபிப்போம், இதன்படி வாழுவோம். கர்த்தர் தாமே நம்மளை கரம் பிடித்து வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே இந்த புனித வெள்ளி குட் ஃப்ரைடே அன்னைக்கு நீர் ஆண்டவரே முன்மொழிந்த உம்முடைய சிலுவையிலே சிந்தின அந்த வார்த்தைகள் ஏழு வார்த்தைகளின் படியாக என்னுடைய வாழ்க்கை எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நானும் நாங்களும் அப்படிப்பட்ட ஆண்டவரே சிந்தையில வாழற, ஆண்டவரே அப்படிப்பட்ட வாழ்க்கையில வாழ, சத்துருக்களையும் சிநேகிக்க, மன்னிக்க, அவர்களையும் ஆசீர்வதிக்க, அவர்களை ஆண்டவரே நாங்கள் நேசிக்க, ஆண்டவரே பாவிகளை நேசிக்க ஆண்டவரே எனக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய ஆத்தும தாகத்தை பெற்றுக்கொண்டு எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுக்க எனக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள்ல நீர் கொடுத்த இந்த சத்தியத்துக்காய் நன்றி. நீரே தொடர்ந்து காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள தகப்பனே. ஆமென், ஆமென். God bless you, அன்பானே.